ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. வாங்க சாப்பிடலாம். சீரியஸ் இல்லை, சாப்பிட்ற நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் வந்தேன். என்னென்னா, கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸ் இன்னைக்கு நிறைய சுற்றிட்டு இருக்குது. அதில் முக்கியமான ஒரு கேமிங் பிளாட்ஃபார்மாக இப்போ அதிகமாக பேசப்படுறது, அதிகமாக மக்கள் வந்து பணத்தை இழக்கிறது. லாஸ்ட்டாக ஒரு பையன் தற்கொலை கூட பண்ணிக்கிட்டான். எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற ஒரு கேமிங் தான் வந்து ராஜா கேமிங் பிளாட்ஃபார்ம். என் பேர்லேயே வச்சு நாசம் பண்ணுறானுங்க, நாசமாக போகிறவனுங்க. ஆனால் இதுக்கு வந்து முக்கியமாக ஸ்டெப் எடுக்க வேண்டியது கவர்மெண்ட். சூதாட்டம்ங்கிறது மது மாது சூதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மூணுமே கெட்டது வந்து கெட்ட வழி. அதாவது மாதுன்னு சொல்றவங்க வந்து விலை மாதர்களை சொல்றது, மாதுன்னு பெண்களை சொல்றது இல்லை. அது மாதிரி மதுங்கிற குடிக்கிற மது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி சூது, இந்த மூணுமே வந்து ஒரு மனிதனை வந்து நாசமாக்கக்கூடியது, ஒரு மனித வாழ்க்கைக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு இந்த மூணுமே வந்து ஈஸியா எல்லாருக்கும் கிடைக்குது. அதை வந்து என்ன பண்ணுது, மக்களை நல்வழிப்படுத்தி மக்களுக்காக இருக்கக்கூடிய கவர்மெண்டே அதை வந்து ப்ரொமோட்டும் பண்ணுது, தடுக்கிறதே இல்லை. ஏன்னா அதுலதான் கொண்டு காசை கொட்டுறான். அதாவது நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எதனால இது கேடு அப்படின்னா, தன்னையோ தன்னுடைய குடும்பத்தையோ தன்னை சுற்றி உள்ள உறவுகளையோ பத்தி கூட யோசிக்காம அவனை ஒன்று ஒரு பிரெயின்லெஸ் மேனா மாத்துறது இந்த மூணு விஷயம். Brainless man, brainless man means like animal, ஒரு மிருகமா மாத்துறது இந்த மூணு விஷயம். மது, மாது, சூது. விலை மாதரும் சேர்த்து மதுன்னு மாதுன்னு அப்படி வச்சுக்கூடாது, விலை மாதர், அப்புறம் வந்து இந்த மது, அப்புறம் வந்து இந்த சூது. இந்த மூணு. இந்த சூதுங்கிற விஷயத்துல மொதல் டைம் போடுறான், 10 ரூபா போடுறான், 20 ரூபா கிடைக்குது. மறுபடியும் அந்த 20 ரூபாயும் போடுறான், இன்னொருக்கா 40 ரூபா கிடைக்கும்னு நினைக்கிறேன், 20 ரூபா போயிருது. அப்போ அடுத்த தடவை 40 ரூபா போடுவோம், 80 ரூபா எடுக்கணும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அதை தன்னை இழுத்துக்கிட்டே போற போதை. பணத்தை உழைச்சி சம்பாதிக்கணுங்கிற இது இல்லாம குறுக்கு வழியில ஈஸியா சம்பாதிச்சு முன்னேறணுங்கிறக்காக தன்னையே இழந்து மொத்தத்துல எல்லாத்தையும் இழந்து வாழ்க்கையை நாசமாக்குறது தான் வந்து இந்த சூதுங்கிற விஷயம். சூதுங்கிறது முன்னாடி சீட்டாட்டம் இருந்துச்சு, அப்புறம் வந்து அந்த கட்டை உருட்டுவாங்கல்ல அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க இன்னைக்கு. இதெல்லாம் கவர்மெண்ட் இன்னைக்குமே கிராமப்புறத்துல கூட எங்கேயாவது எவனா 4 பேர் உட்காந்து சீட்டு கழிச்சா போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா எல்லாருமே இன்க்ளூடிங் சின்ன பசங்க முத கொண்டு, அதாவது 18 ஆகாம டீனேஜ்ல இருக்க பசங்க முத கொண்டு இந்த சூதாட்டத்துக்கு இன்னைக்கு அடிமையாக்கிட்டு இருக்காங்க இந்த மொபைல் மூலமா. ஏன் கவர்மெண்ட் இதை தடுக்க முடியாதா? ஈஸியா தடுக்க முடியுமா? டிக்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்தியாவில பேன் பண்ணாங்க. அது மாதிரி இந்த மாதிரி கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸை தடை பண்ணதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆனா ஏன் பண்ண மாட்டாங்க? கவர்மெண்ட்ல இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இதுல எக்கச்சக்கமான லாபம் வந்துகிட்டு இருக்கிறதுனால தானே. ஓகே, என்ன சொல்லுதுனே தெரியல. ஒரு பையன் இறந்து போயிட்டான். ஒரு பையன் மட்டும் இல்ல, நிறைய பேரோட வாழ்க்கை இழந்துட்டு போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு விஷயம் வச்சு பாத்தீங்கன்னா, நல்ல பணக்காரனோ தான் லைஃப்ல முன்னேறதுக்கு அடுத்து அதான் எப்பவுமே சொல்லுவேன், மக்கள் வந்து நிறைய ஒரு 3 ஸ்டெப்பா இருக்காங்க. ரொம்ப அடிமட்டத்துல ஒரு மக்கள், அப்புறம் இடைக்கட்டத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள், இன்னொரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்க ஒரு வேற டைமென்ஷன்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. அவங்க வாழ்ற டைமென்ஷனே வேற, அவங்களுடைய பிள்ளைகளை அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிற டைமென்ஷனே வேற. அந்த பிள்ளைகள் இந்த மாதிரி கேமிங் பிளாட்ஃபார்ம்ல போய் மாட்டுவான்னா மாட்டாது. ஏன்னா அதுக்கு தெரியும் மணியுடைய வேல்யூ என்ன, மணியை எப்படி சம்பாதிக்கணும், எப்படி உருவாக்கணும், எங்க எப்படி வாழணும், வாழ்க்கைங்கிறது என்னங்கிற அந்த கண்ணோட்டம் அது வேற மாதிரி இருக்குது. ஆனா அந்த இடைக்கட்டத்துல இருக்கிறவங்க பாரு, இந்த என்னைய பொறுத்தவரை இந்த கீழ்மட்டத்துல இருக்கான் பாரு, அவனுக்கு கூட அன்பு, பாசம், பரி எல்லாமே இருக்குது. அவன் மோசமா வருவா, அவனால சம்பாதிக்க முடியாட்டாலும் அவன்கிட்ட அதெல்லாம் இருக்குது. இந்த இடைக்கட்டத்துல இருக்கான் பாரு, இவன்கிட்ட தான் வந்து இந்த அனிமல் மைண்ட் தாட் உருவாகுது. யாரையும் மதிக்கக்கூடாது, யாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, பணத்தை சம்பாதிக்கணும், பணத்தை புடுங்கணும், நம்மளை முன்னேறணும், யாரை ஏமாத்தலாம், இந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா பெற்றோர்களுடைய வளர்ப்பு தான். ஓகே, பெற்றோர்களுடைய வளர்ப்பு சரியா இருந்தா நல்லா இருக்கும். பணத்தை மட்டுமே சம்பாதி, பணம் மட்டும்தான் வாழ்க்கை, எதுக்கு யாரை வேணாலும் ஏமாத்து அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா உருப்பட மாட்டோம். பண்புன்னா என்ன, அன்புன்னா என்ன, நேர்மைன்னா என்ன, இதையும் சொல்லி கொடுக்கணும். நம்ம நம்ம வாழ்க்கையில உயரதுக்கு என்னென்ன வழிகளை எவ்வளவு முயற்சி பண்ணணுமோ முயற்சி பண்ணணும், உன் திறமையை வளர்த்துக்கணும். இந்த மாதிரி பிள்ளைகளை வளர்த்தா மட்டும்தான் நல்ல ஒரு சமுதாயம் உருவாகும். இந்த கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க கூட எப்படி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, எப்பா காசு பணம் என்னய்யா, நாலு மனுஷனை மதியா இப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு மேல உள்ள ஒரு டைமென்ஷன்ல வாழ்றாங்கன்னு சொல்றோம்ல ஒரு பீப்புள்ஸ், அந்த பீப்புள்ஸ் சொல்லி கொடுக்கறதே வேற மாதிரி இருக்கும். இதை கத்துக்கோ, இதை தெரிஞ்சுக்கோ, எவ்வளோ காசு இருந்தாலும் நீ உன்கிட்ட ஏர்ன் பண்றதுக்கு என்ன பணம்னு வச்சுக்கோ, திறமையை வளர்த்துக்கோ வளர்த்துக்கோ வளர்த்துக்கோ. சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ்ங்கிறத அடுத்தவனை ஏமாத்தி அடுத்தவனை கொல்றங்கிற மிருகத்தினுடைய இது கிடையாது. மனிதர்களுக்கு வேற. இங்க திறமையை வளர்த்துக்கிட்டு இருக்கவன் தான் மேல போறான். திறமை நம்ம தமிழ் நல்ல திறமையை வளர்த்துருக்கோம்னா அதை எங்க கொண்டு போய் சேர்க்கணுங்கிற விஷயம்லாம் சேர்ந்து தான் திறமையை கொண்டு போய் திறமைங்கிற விஷயம் இருக்குது. திறமைன்னா இப்போ ஒரு கலையை ஒருத்தன் படிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலையை அவனே வச்சுக்கிட்டு இருக்கிறதுல திறமை கிடையாது. அந்த கலையில நான் சிறந்தவன்கிற திறமை கிடையாது. அந்த கலையை எங்க கொண்டு போய் வச்சா இதனுடைய வேல்யூ கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிறான் பாரு, அவன் தான் திறமைசாலி, உண்மையான திறமைசாலி. இதெல்லாம் இன்னைக்கு உள்ள பீப்புள்ஸ் வந்து உணரதை விட்டுட்டு இந்த ராஜா நிறைய பசங்க இதை என் ஜிம்மில் யாராவது கேம் விளையாடுறத பார்த்தா திட்டுவேன். இன்னைக்கு நான் ஒரு ஒர்க் போறேன்னா பப்ளிக் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறேன், பப்ளிக்கோட போயிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன குழந்தைகள் உட்காந்து கேம் விளையாடிட்டு இருக்காங்க. என்னால கேட்க முடியல. ஏன்னா கேட்க முடியாது, அந்த மாதிரி இருக்காங்க. அப்ப அவங்க பேரண்ட்ஸ் தானே அந்த செல்லை கொடுத்து அதை விளையாட வைக்கிறது. அந்த பேரண்ட்ஸ் கேட்க மாட்டாங்களா, என்னடா கேம் விளையாடிட்டு இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. சாதா கேம்ல ஆரம்பிச்சு பெட்டிங் கேம்ல போகும். எத்தனை பசங்க லட்ச ரூபா வீட்டுல இருந்து அப்பாட்ட இருந்து ஆட்டையை போட்டு இது பண்ணிட்டாங்கிறத நம்ம இன்னைக்கு பாக்குறோம்.
இதுல இந்த ஒரு பையன் எழுதின லெட்டரை நான் அந்த ஒரு வீடியோல பார்த்தேன். லெட்டர் எழுதி வச்சுட்டு உருக்கமாக எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கிறான். நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், நீ என்ன பண்ண போறேன்? ஆனா அவனுக்குமே என்னைய பொறுத்தவரை என்ன மாதிரி ஒருத்தன் இருந்திருந்தா நான் அவனை தேத்திருப்பேன், என்னால முடியும். போனதை விடுறா, உலகத்துல என்ன, உலகத்துல எல்லாமே கொட்டி கிடக்குது, இருக்கிறத வச்சு வாழறதுக்கு நம்மளால முடியும். போனதை விடு, உருவாக்கு, அப்படின்னு தான் போகணும். இன்னைக்கு பாக்குற நீங்க Rajabaron ஆல்ரெடி சொல்லியிருக்க, Rajabaron பெரிய பணக்காரனும் இல்லை, இல்ல சம்பாத்தியம் எல்லாம் சேர்த்து சேர்த்து அப்படின்னு இல்லை. எனக்கும் ஏற்ற தாழ்வுகள் மேலே கீழே வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. பெரிய பெரிய அடிகள் வந்துட்டு தான் போது, எல்லாத்தையும் மீறி நாங்களும் நடை போட்டுட்டு இருக்கேன். இந்த ஒரு நம்பிக்கையில நான் உங்கள்கிட்ட பேசுறேன். நான் பெற்ற, நான் செய்த விஷயங்களில் உண்டான நம்பிக்கையை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் தவிர சும்மா வாய்ப்போக்கில் சொல்றது கிடையவே கிடையாது. ஓகே, இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன அப்படின்னா, இன்ஃப்ளூயன்சர்ஸ், நம்ம இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ், செலிபிரிட்டிஸ், மிகப்பெரிய நான் என்னைய பெரிய செலிபிரிட்டின்னு என்னையும் காட்டினது இல்லை, நான் அப்படி நடக்கிறது இல்லை. நார்மல் வேறு இடத்துக்கு போகும்போது இங்கே உங்கள்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கிறோம் அப்படிதான் வெளியே இடமும் எல்லாம் அப்படிதான். ஆனால் இன்னைக்கு செலிபிரிட்டிஸ் ஒரு 100K subscriber வந்துட்டாலே பெரிய செலிபிரிட்டி, அவங்கள கையில பிடிக்க முடியல. சரி, அதை விடுங்க. ஆனால் அவங்க வந்து இந்த கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸை வந்து ப்ரொமோட் பண்றாங்க. ப்ரொமோஷன் பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குன்னு நீங்க கேட்கலாம். நானுமே ப்ரொமோஷன் கொடுத்துருக்கிறேன், கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸுக்கு கொடுக்கல, சப்ளிமெண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கிறேன். அதுவுமே தேவைப்படுங்க எடுத்துக்கோங்க. சப்ளிமெண்ட்ஸ் அது வந்து எப்படின்னா ஒரு ஃபுட்டு, உன் உடம்பு தேவைக்கு, உன் ஹெல்த்துக்கு அது தேவையான தேவை. அதை போய் அப்படியே டாக்டர்கிட்ட அந்த சப்ளிமெண்ட் எடுக்கலாமான்னு கேட்டால் எடுக்கக்கூடாது, இதை எடுத்தா நீ செத்து போயிடுவோம், கிட்னி போயிருன்னு சொல்ல மாட்டாங்க. சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா, உங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் தேவை, நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு பத்தாது, இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் இதையுமே இப்போ நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, ஓப்பன் டாக்காக தான் பேசுகிறேன். இது வரைக்கும் நான் வந்து கொடுத்த சப்ளிமெண்ட்ஸ் ப்ரொமோஷன்ஸில் எனக்கு எவ்வளோ கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு சப்ளிமெண்ட் ப்ரொமோஷன் பண்ணணும்னா 20,000 கிடைக்கும். 20,000ல் சில வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, எல்லா வீடியோஸும் என்னால் போட முடியாது. நான் லாஸ்ட்டாக கிடைச்ச காசில் 10,000 ரூபாய் ஒரு பொண்ணுடைய படிப்பு செலவு கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து அநாத ஆசிரமத்துக்கு, அங்கே அநாத ஆசிரமம் இல்லை, மூளை வளர்ச்சி கம்மியான ஆசிரமங்கள் ஒரு 2 இருக்குது, அதுகளுக்கு சாப்பாடு 2 மாதத்துக்கு கொடுத்துருக்கேன். இவ்வளோதான் முடிஞ்சு. அந்த காசை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? கிடையாது. நான் முதல்லயே இதை சொல்லியிருந்தேன். சரி, ஓகே, அதை பற்றி நீங்கள் என்னதான் யோக்கிய, நான் என்ன யோக்கியன் என்னையும் காட்டினது விரும்புறதும் கிடையாது. நான் கெட்டவனாகவே இருந்துட்டு போகிறேன், அதை விடுங்க. கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்து எனக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, அதான் சொல்ல, சப்ளிமெண்ட் ப்ரொமோஷன் வெறும் 20,000 ரூபா, ரொம்ப சாதாரணமாக ஸ்டோரி ஏதோ போட்டால் ஒரு 10,000 ரூபா, இவ்வளோதான். கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸுக்கு ரம்மி சர்க்கிள் அப்படிங்கிற ஒரு படுவாவி பையன் இருக்கிறான். ரம்மினால என்ன, சீட்டாட்டம். அந்த சீட்டாட்டத்தை அவன் கவர்மெண்ட் போலீஸு எங்க வெளியே எங்கேயா வேணா உள்ளதுக்கு போட்டுறான். ஆனா இங்க விளையாடுறானுங்க. அதுக்கு எனக்கு பேசப்பட்ட அமௌண்ட் 75,000 கடைசியா ஒரு ரீல்ஸ். அது போக நான் போடுற ரீல்ஸ்ல இருந்து அதில் வரக்கூடிய அந்த நிறைய பேர் சேர்றாங்கல்ல, அதை வச்சு எனக்கு ஒரு அமௌண்ட் கிரெடிட் ஆகும். 75,000 சும்மா கிடையாது, 75,000. இதே ராஜா கிராமுக்கு 50K, 50,000.
One bet games 45,000. இன்னும் இது மாதிரி பேரே தெரியாத கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸ் ஆரம்பிக்கிறதே 25,000 தான் ஆரம்பிப்பான். 25,000 சார், நீங்க உங்களுடைய இதை சொல்லுங்க சார், அப்படிதான் ஆரம்பிப்பான். நான் ஏன் கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸ் பண்ணலை? சூதாட்டம், ஒரு உணவுப் பொருளை விற்கிறது வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு தப்பா தெரியுது. ஆனா இங்க சூதாட்டம், மது மாது சூதுக்கு அந்த மூணு வந்து மோசமானது, ஒரு மனிதனை மிருகமா மாற்றக்கூடியது. இந்த விஷயத்த ப்ரொமோட் பண்றவங்கள இதுல இதுல மது மாது சூதுல இருந்து இதை விஷயம் சொல்ற டேட்டிங் ஆப்ஸ் இதையும் ப்ரொமோட் பண்ணிட்டு கிடக்காங்க கொஞ்சம் பேர். மது அதையுமே வீடியோல போட்டு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க குடிக்கிறோம் குடிக்கிறோம். இந்த மாதிரி நாசமா போற வேலைகளை செய்யறவனா ஒரு பயிலும் ஒன்றும் சொல்லதும் கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த இந்த செலிபிரிட்டி லெவல் இந்த விஷயம்லாம் வந்து நமக்கு கடவுள் கொடுத்த வரம், அதை உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அந்த வரத்துல நாம சில நேரம் நம்மளே அறியாம சில தவறுகள் செய்யலாம், ஆனா திருத்திக்கணும். தவறு செய்யாதவன் மனிதன் இல்ல, தவறை திருத்திக்காதவன் மனுஷனே கிடையாது. இவங்க திருத்துறதுக்கு ரெடியா இல்லை. பணப்பேய்களா நீங்க மாறிக்கிட்டு மற்றவர்களை பத்தி, அதாவது ப்ரொமோஷன் பண்ணும்போதே நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், இதனால யாருக்காவது ஏதாவது கேடு விளைவிக்க போகுதா? ஒரு கேமிங் பிளாட்ஃபார்ம்ல 1 லட்ச ரூபா, அதான் சொல்றேன் நான் வந்து 75,000 ரூபா அசால்ட்டா அவன் வந்து ஸ்டார்டிங்கே சொல்றான் எனக்கு. இந்த ராஜா பெட் கேமுக்கு 50,000 சொல்றான். அப்போ ஸ்டார்டிங்கே 50,000 சொல்றான், நான் போடுறேன் எனக்கு 1 லேக் தான்னா கண்டிப்பா தருவான். பேரம் பேசி நீ வீடியோ போட்டா மட்டும் போதும், இதான் அவனுக்கு வேணும். அப்போ இதுல ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து இந்த ஃபிட்னஸ் பாருங்க, இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடும்போது அவங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கும். வெறும் பணத்துக்காக எத்தனை பேரோட உயிரில் விளையாடிட்டீங்க நீங்க. உயிரில் விளையாடுறவங்க எத்தனை பேரை கெடுத்துட்டீங்க, மனித பண்புல இருந்து எத்தனை பேரை கெடுத்துட்டீங்க. அதை நீங்களும் விளையாடுறேன்னு சொல்லுங்க. அப்ப நீங்க மனுஷனா ஃபர்ஸ்ட்? நீங்க மனுஷனே கிடையாது. இந்த சோத்தை திங்கிறதுக்கு போல வேற எதையாவது தின்னுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு ஆயிட்டீங்க நீங்க. அப்படிதான் சொல்ல வேண்டியது இருக்குது. சாதாரணமாக தான் இருக்கு. இதே மாதிரி 5 கேம் பண்ணா போதும், 5 லட்ச ரூபா வந்துடும். எனக்கு என்ன, கார் எடுக்கலாம், கஷ்டப்பட்டு அடுத்த வேலைக்கு போகாண்டாம், அடுத்த வேலையை பிஸ்னஸை பார்த்து பார்த்து ஓடாண்டாம், எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் அது மனுஷத்தன்மை இல்லை, கொஞ்சம் மனுஷத்தன்மையோட நடந்துக்கோங்க. இதுக்கு காரணம் நம்ம பேரண்ட்ஸை தான் சொல்லுவேன். என்னுடைய தந்தையும் தாயும் சொல்லி கொடுத்த விஷயம் எனக்கு தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுறாங்க நிறைய பேருக்கு கோவம் வருது. தமிழை உண்மையா படிச்சவனுக்கு கொஞ்சமாவது பண்பு இருக்கும். இங்க தமிழ்ல பேசுறது மட்டும்தான் இருக்குதே தவிர தமிழ்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. தமிழ்னா அது அது ஒரு தாய்ப்பாலில் எந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கோ, அது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமோ, எந்த அளவுக்கு உன் தாயோடைய பண்பு உனக்கு கொண்டு கொடுக்கும். அது மாதிரி தமிழ்ங்கிற தாய்மொழி வந்து நமக்கு அவ்வளோ ஒரு முக்கியமானது. அதில் அவ்வளோ பண்புகள் இருக்கு. அதை முழுசாக உணர்ந்து படித்தவன் கொஞ்சமாவது கொஞ்சம் படித்தா போதும். நான்லாம் பெரிய அளவில் கொஞ்சம் படித்தா போதும், கொஞ்சம் பண்பும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற தன்மையும் வரும். அதுக்கு நிறைய பேருக்கு வர்றதில்லை. இந்த கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸ் தான் முழுக்க முழுக்க எதிர்க்கிறேன். முதல் சொன்ன மாதிரி தான் இனிமேல் நான் வந்து சப்ளிமெண்ட்ஸுக்கு ப்ரொமோஷன் பண்ண போறேன்னா அதை ஸ்டாப் பண்ண போகிறேன் சீரியஸாக. ஏன்னா என்கிட்டயே நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்கு இந்த சப்ளிமெண்ட்ஸை பண்ணீங்க, ஆயுர்வேதிக்கா அல்ல இந்த நேச்சுரல் ஃபுட்டு மூலமாக ரெடி பண்ணுற சப்ளிமெண்ட்ஸ் இதே அளவுக்கு பசங்களுக்கு ஸ்ட்ராங்னஸை கொடுக்குற, மசில்ஸ் குரோத்தை கொடுக்குற, பவரை கொடுக்குற, எலும்பு பலத்தை கொடுக்குற, சத்துக்கள் கொடுக்குற நேச்சுரல் ஃபுட்ஸ் உலகத்தில் இல்லையான்னு கேட்டால் சத்தியமாக இருக்குது. நானே அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் உங்கள்கிட்ட அந்த விஷயத்த முதல் சொல்லணும். நான் ஜஸ்ட் அ பாடி பில்டர் கிடையாது, not only a body builder கிடையாது. ஓகே, எனக்கு வந்து நான் பாடி பில்டிங்கை மட்டும் பண்ணியிருந்தா, மசில் க்ரோத்து மட்டும் வச்சிருந்தா இன்னைக்கு நீங்கள் என்னைய பார்ப்பீங்களான்னு கேட்டால் கிடையாது. நான் ஓடுவேன், சாடுவேன், நினைச்சே செய்வேன். சரி, அதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு பாடி பில்டிங் பாடி எப்படி தகுதியானதாக இருக்குது அப்படிங்கிறது போது, நான் வர்ம களரி இந்த ஆசான்கள் கூட பழகி அவங்க கூட களரி படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க யூஸ் பண்ணுற ஃபுட்டு, நேச்சுரல் ஃபுட்ஸ், மருந்து சார் உணவுப் பொருட்கள், அதுதான் எனக்கு வந்து பலத்தை கொடுக்கும். சத்தியமாக சொல்கிறேன், இந்த உடம்ப வச்சு பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். எங்கள் ஆசான்கள்ட்டெல்லாம் போகும்போது போலீஸ் அடி ஊமை குத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த குத்து வாங்கி நடக்கவே முடியாது, இவன் லைஃப் ஃபுல்லாக இனி கஷ்டம்தான் பட போறான்னு நினைக்கிறவனு கூட முயல் மாதிரி குதிரை மாதிரி துள்ளி குதிக்க வைக்க நம்ம இயற்கை மருத்துவத்தால, நம்ம சித்த மருத்துவத்தால, நம்ம வர்ம மருத்துவத்தால முடியும். அதுக்கான உணவுப் பொருட்கள் இருக்கான இருக்கு. அதுக்கு வந்து ரொம்ப டெக்னிக்கலான மருத்துவங்கள் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. கண்ணு முன்னாடி கிடக்கிற உணவுப் பொருட்கள் இருக்கு, கண்ணு முன்னாடி கிடக்கு. ஸோ இதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு வந்து நான் லாஸ்ட்டாக ஒரு ஷூட்டிங் ப்ராஜெக்ட் போயிட்டு வந்து ரொம்ப முடியாம ஆயிட்டு, உடம்பு வந்து அவுட்டு. இதுக்கு மேலே என்ன சீரியஸ் நீங்க நினைக்கிற மாதிரி மெடிசின் இந்த உடம்பை வந்து வச்சிருக்கான்னு கேட்டால் சத்தியமா இல்லை. அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி ஸ்டீராய்ட்ஸ் இந்த உடம்பு நிறைய பேர் சொல்றான், ஸ்டீராய்டு ஸ்டீராய்டு போடா, ஸ்டீராய்டு எடுக்கணும்னா மாதம் 6000 7000 அதுக்கே நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது ஏன் உடம்பு நம்ம ஒரு நேரத்துல எடுத்தோம்னா எடுத்தோம். ஆனா இப்போ நம்ம உடம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி மருத்துவ உணவுகள் தான். ஓகே, அதில் நிறைய விதம் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் கோழிச்சாறு கஷாயம்னு ஒன்று எடுப்போம். அது வந்து ஒரு வருஷத்துக்கு, இந்த ஒரு வருஷத்துக்கு 3 நாள் எடுக்கணும், இல்லை 5 நாள் எடுக்கணும். ஒரு வருஷத்துக்கு சத்தியமா சொல்றேன், உடம்பு அவ்வளவு பலமா இருக்கும்.
அவ்வளவுமே மருந்து உணவுப் பொருட்கள் தான். கோழி, நாட்டு கோழி சாறை இடித்து அதில் இந்த மருந்துகள் எல்லாம் கலந்து எடுத்து இளநீல இது பண்ணி எல்லாம் இது பண்ணி குடிச்சிட்டு 3 நாள் குடிச்சு 5 நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாரு, கொஞ்சம் கொஞ்சமா தெரியும் உடம்பு என்ன பலமா இருக்குன்னு. உனக்கு சோம்பேறி தன்மைங்கிறதே வராதுப்பா. 5 மணிக்கு எந்திக்கிறேன்னு நீ நினைச்சா செய்வ, ஓடணும்னு நினைச்சா ஓடுவ. கொஞ்சம் டயர்டா இருக்கு உட்காருமா, நடக்கவே செய்யாது. உன் உடம்பு அவ்வளோ பலமா இருக்கும். இதை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்? நீ நினைக்கிற மாதிரி கலரியோ வர்மமோ ஃப்ளிப்போ செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை பண்ணும்போது உடம்பு ஃபுல்லாக நிறைய அடி வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட்டாக நான் பல்ட்டி பண்ணும்போது முதுகு அடிக்கு விழுந்தேன், அதோட செத்துருப்பேன்னு நினச்சிருப்பாங்க நிறைய பேர். ஆனால் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக அதே இதை நான் திருப்பியும் பண்ணுறேன்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி உணவுகள் தான். ஸோ இது நிறைய இருக்குது. இதை ஏன் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இனி சப்ளிமெண்ட் ப்ரொமோஷன் ஒன்றும் வேண்டாம். இந்த மாதிரி உணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்ப்போம். வேணுங்கிறவன் எடுத்துக்கிறது. அதில் ஒரு 100 ரூபா நான் உங்களுக்கு கூட வச்சு கொடுத்தா அது எனக்கு போதும். கண்டிப்பாக நான் என்னுடைய, ஏன்னா எனக்காக ஒருத்தங்க எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, நமக்காக வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த பொருட்களோட 100 ரூபாவது கிடைக்காண்டாமா, அது கிடைச்சா போதும். இதுதான் நான் இப்போ நினச்சிக்கிறது. கூடிய சீக்கிரம் அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம முறையில் வந்து யானை கவளம்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்கு பார்த்துக்கோ. யானை கவளம். ஓகே, என்னடா யானை கவளம்னா யானை விட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிச்சு. யானை கவளம்ங்கிறது யானை கொடுக்குற சாப்பாட்டை சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. யானை வந்து அந்த பல்லுக்கு இடையில வந்து அந்த கயிறு இருக்குல்ல, பெரிய கயிறு, அதை கொடுத்து எதையாவது ஒரு பெரிய மரத்தையோ தேரையோ இழுக்க சொல்லுவாங்க. இழுக்க சொல்லும் போது அதுக்கு இடையில கொடுத்து கடிக்குதுல்ல, கடிச்சு அந்த ப்ரெஷர் கொடுக்கல, அதை அந்த பலத்தை தான் கவளம்னு சொல்லுவாங்க. அந்த யானையுடைய அந்த இழுவை பலம். இந்த சப்ளிமெண்ட் தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உன்னுடைய முதுகெலும்பு, முட்டெலும்பு, ஏட்டா எத்தனை வயசானாலும் உனக்கு வந்து அந்த வலி வராது. முதுகெலும்பு முட்டெலும்பு அவ்வளவு ஸ்ட்ராங் ஆயிரும். ஆண்மை பலம், ஆண்மை பலம் வந்தாலே நீங்க கேட்குறீங்க இந்த மெடிசினு, ஸ்டிராய்டு, ஸ்டிராய்டில் என்ன பலம் கிடைக்குதோ அதே தான் இதில் கிடைக்கும். இது என்ன உணவெல்லாம் நம்ம யோசிச்சு பண்ணுவோம். நீங்க இந்த அஸ்வகந்தா மாதிரி இது இதெல்லாம் இருக்குது. இது போக நெத்திலி கருவாடு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதில் இணைக்கும். ஆனால் என்னென்ன நாங்கள் சேர்க்குறோம் எல்லாமே விலாவாரியாக கொடுத்து அந்த ப்ராடக்டை கூடிய சீக்கிரம் இது பண்ணுறேன். வேணுங்கிறவங்க எனக்கு சுறுசுறுப்பாகவே இருக்கணும், எனக்கு அப்பப்போ சோம்பல் வருது, இந்த சோம்பலே இருக்கக்கூடாது, எனக்கு எப்பவும் சுறுசுறுப்பாக இருக்கணும், நினைச்ச நினைச்ச வேலையை செய்யணும், முட்டு வலி முதுகு வலி வரக்கூடாது, ஆண்மை பலம் இருக்கணும், உடல் பளபளப்பாக இருக்கணும். அதை விட முக்கியமாக நம்ம உடம்பின் நரம்புகளை ரொம்ப பலப்படுத்தி, உடம்பு நரம்பெல்லாம் முறுக்கிட்டு நிற்கும் போது நரம்புகள் பலப்பட்டாலே நல்ல ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, நம்ம உடம்புல நரம்புகள் பலப்பட்டாலே நம்ம உடம்பு ஸ்ட்ராங், அவ்வளோதான் விஷயம். ஸோ அதுக்கான இப்போ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. கொஞ்சம் ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி ஜிம்மில் உள்ள பசங்களுக்கு வந்து கொடுத்து அதனுடைய ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் அது ப்ராடக்டாக வெளியே வரும், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. கேமிங் பிளாட்ஃபார்ம் இவனுங்க தான் முட்டா பயிலுவோ ப்ரொமோஷன் பண்ணுறானுங்க, அது சூதாட்டம்னு தெரியுது. எதுக்கு அதான் முதையே இதுக்கு பற்றின விஷயத்தை சொன்னோம். உழைப்பை நம்பு, உன் மூளையை நம்பு, உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு, நல்ல வழியில சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை யோசி. இருக்கிறதுல சந்தோஷப்படுப்பா. இருக்கிறதுல எனக்கு வந்து BMW car இருந்தாலும் இருக்கிறதுல சந்தோஷப்படு. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கான், அதில் முன்னேறதுக்கு முயற்சி பண்ணு. ஓவராக ஆசைப்பட்டு இந்த மாதிரி வலைகளில் விழுந்து நாசமாக போயிடாதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். இனிமேல் இந்த மாதிரி ஒரு இழப்புகள் நமக்கு வேண்டாம். ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.